ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். கொத்தமல்லி Chutney பண்ணலாமா? வாங்க, ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி Chutney பண்ண போகிறோம். குக் எதுவும் பண்ணலங்க, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே எடுத்து அப்படியே நம்ம அதோட எந்த நியூட்ரியன்ஸும் மாறாமல் நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்காக ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்க. அந்த கொத்தமல்லி பாருங்கள், அதில் மண் இருக்குது, வேர் இருக்குது, பழுத்து போன இலை இருக்குது, அப்புறம் வாடி போன இலை இருக்குது, தூசி இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. நல்லா கழுவியாச்சுங்க. நல்லா கழுவி அதோட வேரை மட்டும்தான் வெட்டியிருக்கேன்னா அதோட தண்டு இலை எல்லாமே அப்படியே எடுத்தாச்சு. குட்டி குட்டியாக கட் பண்ணி நீட்டாக கழுவி எடுத்தாச்சுங்க. இதுதான் நம்மளோட சட்னியோட ராணி. இவங்களை வச்சு தான் நம்ம Chutney பண்ண போகிறோங்க. அப்புறமா ராஜா வந்தாங்க. இதுதான் நம்மளோட ராஜா மிக்சியோட ஜாரு. இது இல்லாமல் எந்த காரியமுமே நடக்காதுங்க. ஓகே, இந்த மிக்சி ஜாரில் முதல்ல நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை இருக்குல்ல, அந்த பொட்டுக்கடலையை போட்டாச்சு. அது முதல்ல போட்டாச்சா. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை மிளகு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் ஒரு 7 பச்சை மிளகு போட்டுக்கிறேன். நீங்கள் 7, 10, 3, 4 அது உங்களோட ஸ்பைஸுக்கு ஏற்றபடி நீங்கள் போட்டுக்கலாங்க. அப்புறம் ஆனால் இது வந்து ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகு போட்டால் தான் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அப்புறமா என்னென்னா நம்ம தேங்காய் எடுக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், அந்த தேங்காவையும் போட்டுக்கலாம். இந்த தேங்காவோட ரேஷியோ எப்படின்னா, நீங்கள் கொத்தமல்லி இப்போ 150 கிராம் 150 கிராம் எடுத்தீங்கன்னா தேங்காய் 100 கிராம் தான் இருக்கணும். 2 மடங்கு தேங்காய்னா 3 மடங்கு மல்லி இலை, கொத்தமல்லி இலையாக இருக்கணும். அந்த மாதிரி அப்படி இருந்தால் தான் அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட்டும் கலரும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் போட்டாச்சு. தேங்காய் ஒரு 100 கிராம்ஸ் இருக்கும். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 150 கிராம் கொத்தமல்லி இலையும் நம்ம போட்டாச்சு. கொத்தமல்லி தழை அதை போட்டாச்சா. அதை போட்டதுக்கப்புறமா நம்ம என்ன செய்கிறோம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். அந்த ஹிமாலயன் சால்ட்டு தான் நான் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அவங்க உப்பு வந்து பிறகு நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து 1 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப திக்காக வேணும்னா 1/2 கப்பு தண்ணி விட்டால் போதும். இல்லை தின்னாக வேணும்னா இன்னும் 1 கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா, உங்கள் கன்சிஸ்டன்சி எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்றபடி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைக்கிறதுல இன்னொரு காரியம் என்ன பார்க்கணுன்னா, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் திக்காக அரைச்சி எடுத்துருக்கிறேன். கொர கொரப்பாக தான் இருக்கணும். ஒரு 75% தான் அரைஞ்சிருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சா அதோட டேஸ்ட்டு போயிடும், நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்த சட்னியை அப்படியே நான் இங்கே விட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிறதான் பிடிக்கும், ரொம்ப தின்னா வேண்டாம், அதுக்காக திக்காகவே எடுத்தாச்சு.
இது கூடவே இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியும் இது கூட விட்டாச்சுங்க. அப்புறமா லாஸ்ட்டாக நம்ம தாளிப்பு தான் போட போகிறோம். அதுதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதில் எந்த ஆனியன் வந்து ஆட் பண்ணலை, அப்புறம் வந்து இதில் வேறு நம்ம வேக வைக்கலை, இதை வதக்கலை, தக்காளி போடலை, கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸில் சிம்பிளாக டேஸ்டியாக வச்சாச்சுங்க. இதை பாருங்கள், இதை இட்லி கூட, சப்பாத்தி கூட, தோசை கூட, அப்பம் கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி சட்னி பண்ணுறோம்னா கொத்தமல்லி தழை எப்போவுமே நம்ம அந்த மிக்சியில் வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப சூடாகாமல், அப்புறம் ரொம்ப இடத்த ஆக்குப்பை பண்ணாமல் அப்படி அழகாக நமக்கு கொத்தமல்லி டேஸ்டியான கலர்ஃபுல்லான ஒரு Chutney கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், தாளிப்புக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். அதில் வந்து நான் கடலை எண்ணெய் எடுத்துக்கிறேன். கடலை எண்ணெயும் அப்புறம் அது கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, வெள்ளை உளுந்தம் பருப்பு. இது கொஞ்சம் பொரிஞ்சு அப்படி வர்றப்ப நான் வந்து வத்த மிளகா ரெண்டானா வந்து அதை கிள்ளி போட்டிருக்கிறேன். அப்புறமா நம்ம கறிவேப்பிலை அது ஒரு க்ரீனாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து நம்மளோட சட்னியில் விட்டுக்கிறோம். அவ்வளோதாங்க. இன்னொரு டிப் இதில் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, இதை அப்படியே வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. தாளிப்பு போட்டதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ தான் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணுமோ, அப்போ தான் அந்த கலரும் அந்த டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும்னு ஒரு புதிய இன்ஃபர்மேஷன். வாவ், நல்லா இருக்குது. Anyway, tasty chutney ready.